மகா தேவாய தீமகி தன்னூருத்திர பிரசோதையார் பனிரண்டு மாதங்களை கொண்ட தமிழ் ஆண்டின் இரண்டாம் மாதம்தான் வைகாசி மாதம் வைகாசி மாதத்தில் சூரியன் ரிசபராசியில் பயணம் செய்வதால் ரிசப மாதம் என்று அழைக்கப்படுகிறது வைகாசி மாதத்தில் பல தெய்வ அவதாரங்கள் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமான் நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளாக ஆறுமுக பெருமான் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுகிறது ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறி கார்த்திகை பெண்கள் கை தவழ்ந்த மாதமாக கருதப்படுகிறது அப்படிப்பட்ட சிறப்புமிக்க வைகாசி மாதத்தில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன யோக பலன் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கலாம் இம்மாத கிரகநிலை என பார்த்தால் மேசராசியில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்துள்ளனர் ரிசபராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும் உள்ளனர் கன்னிராசியில் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் செவ்வாய் பகவானுடன் ராகு பகவானும் உள்ளனர் சந்திர பகவான் கடகத்தில் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்க இந்த வைகாசி மாதம் துவங்குகிறது இம்மாத கிரகப்பயிற்சி என எடுத்துக்கொண்டால் வைகாசி மாதம் ஆறாம் தேதி அதாவது மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் ரிஷபராசியில் பயிற்சியாகி ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கப்போகிறார் போகிறார் அதே போல வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி அதாவது மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புதன் பகவான் பயிற்சியானது மேசத்தில் இருந்து ரிஷபத்திற்கு ஆகிறது செவ்வாய் பகவான் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியில் இடப்பெயர்ச்சி அடைந்து ஆட்சி பலத்துடன் வலிமையாக அமர்ந்து நற்பலன்களை அளிக்க உள்ளார் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் வழிபடும் முறை என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வின் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம் பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் எந்த காரியங்களிலும் நேர்மையும் உண்மையும் கொண்ட மேசராசி அன்பர்களே நீங்கள் கடுமையாக உழைக்க தயங்காதவராக இருப்பீர்கள் நேரத்தின் அருமையை உணர்ந்தவர் இந்த மாதம் எதிர்பாராத திருப்பம் உண்டாகலாம் புதிய நண்பர்கள் சேர்க்கை உண்டாகும் திறமையாக எதையும் சமாளிப்பீர்கள் திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடக்கும் பொருள் வரவை தரும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும் தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும் வியாபார போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும் ஆனால் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள் நிலுவையில் உள்ள தொகை வந்து சேரும் சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும் கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும் குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் தெய்வ நம்பிக்கை கூடும் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள் பெண்கள் திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையிலும் சாதகமான முடிவை பெறுவீர்கள் இருபடியாக இருந்த காரியங்களில் எதிர்பாராத திருப்பம் ஏற்படும் கலைத்துறையினருக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும் விருதுகள் கிடைக்கும் தேவையான பண உதவிகள் கிடைக்கும் கடன் தொல்லைகள் குறையும் தொழில் போட்டிகள் நீங்கும் அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் இருக்கும் மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வெற்றுமை நீங்கி ஒற்றுமை உண்டாகும் எடுத்திருக்கும் அரசாங்க வேலைகள் மூலம் நன்மைகள் உண்டாகும் மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயம் நீங்கும் கல்வியில் முன்னேற்றம் காணப்படும் நட்சத்திர பலன்கள் அஸ்வினி நட்சத்திரம் இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவீர்கள் பணவரவு திருப்திகரமாக இருக்கும் மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம் உடல் சோர்வுகள் வரலாம் முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும் புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாகும் வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் குறையும் பழக்கு விவகாரங்களில் கவனம் தேவை பாரணி நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் விலகும் சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரலாம் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும் கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும் கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த மாதம் பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீர்கள் உறவினர்கள் வருகை இருக்கும் எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள் பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும் சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும் மாணவர்கள் பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவீர்கள் திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும் போட்டிகள் குறையும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை தீபம் ஏற்றி வழிபட வயதான தம்பதிகளிடம் ஆசிர்வாதம் பெற எல்லா காரியங்களிலும் நன்மை உண்டாகும் சிறக்கும் சிறப்பு தொகுப்பு இனி வரவே வராது என நினைத்த பணம் திரும்பி வருவதற்கு போதும் நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த அல்லது சம்பாதித்த பணத்தை யாரையாவது நம்பியோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவோ கொடுத்து ஏமாந்து இருக்கலாம் அப்படி இழந்த பணத்தை திரும்ப இனி வரவே வராது என நினைத்த பணத்தை கூட சில எளிய தாந்திரீக பரிகாரங்களை முறையாக செய்தால் திரும்பப் பெற முடியும் இழந்த சொத்து இழந்த பணம் மற்றும் நகை ஆகியவற்றை திரும்ப வீடு தேடி வர வைப்பதற்கான எளிய பரிகார முறைகள் பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம் இந்த இரண்டு முறைகளில் எந்த முறை நமக்கு எளிமையானதோ அதை செய்து பயன்பெறலாம் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் கடன் தொல்லையால் அவதிப்படுபவரை போல் பணத்தை கொடுத்துவிட்டு அதை திரும்பி வாங்க முடியாமல் தவிப்பவர்கள் அதிகம் ஏற்கத்தான் செய்கிறார்கள் யாராவது அவசரம் என பண உதவி கேட்கும் போது நட்பின் அடிப்படையிலோ அல்லது இருக்கப்பட்ட சிலர் பணம் கொடுத்திருப்பார்கள் ஆனால் பணம் வாங்கிய நபரோ அந்த பணத்தை திருப்பி தராமல் இழுத்தடிக்கலாம் பணம் தர வேண்டிய நபருக்கு சூழ்நிலை காரணமாக பணம் வராமல் உங்களுக்கு திருப்பி தர முடியாமல் இருக்கலாம் அல்லது அந்த நபர் பணத்தை திருப்பி தரும் எண்ணமே இல்லாமல் இருக்கலாம் நீங்களும் பல பணத்தை கேட்டு செலுத்துவிட்டு இனி அந்த பணம் நமக்கு வரவே வராது என நினைத்து பணத்தை திருப்பி வாங்குவதற்கான முயற்சியை கூட கைவிட்டிருக்கலாம் இப்படி கொடுத்த பணம் திரும்பி வரவே வராது என நினைத்த பணத்தை உங்களிடம் பணம் வாங்கிய நபரே மனம் மாறி அவராக வந்து உங்களிடம் திருப்பி தருவதற்கு சில எளிய முறைகளை வீட்டிலேயே செய்தால் போதும் பரிகாரம் ஒன்று கற்பூரம் ஒன்றை ஏற்றி அது எரியும் சுடரின் மீது இரும்பு கலந்த ஏதாவது ஒரு தட்டினை காட்ட வேண்டும் இப்படி காட்டும் போது அந்த தட்டில் கறி படலம் ஒன்று உருவாகும் இந்த கரியை உங்களின் வலதுபுற நடுவிரலில் எடுத்து ஒரு தெளிவான வெள்ளை காகிதத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள் பிறகு அந்த பேப்பரை சிறியதாக மடித்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அந்த நபரின் முகத்தை மனதில் நினைத்துக்கொண்டு அவர் உங்களுக்கு பணம் கொடுத்து விட்டதாகவும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் அனைத்தும் வந்துவிட்டதாகவும் நினைத்துக் கொள்ளுங்கள் அந்த நபரின் பெயர் எழுதிய காகிதத்தை வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள் பிறகு அதை ஆற்றில் போட்டு விடலாம் பரிகாரம் இரண்டு ஒரு சிறிய கிண்ணத்தில் மஞ்சளை தண்ணீர் கரைத்து எடுத்துக் கொள்ளுங்கள் ஒரு குச்சியால் அந்த மஞ்சளை தொட்டு வெள்ளை காகிதத்தில் பணம் தர வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள் ஓம் ஸ்ரீ கார்த்த நமக என்ற மந்திரத்தை முறை சொல்லி பணம் கொடுக்க வேண்டிய நபர் உங்களுக்கு வெள்ளை நூலால் கட்டிவிட வேண்டும் பிறகு அந்த காகிதத்தை ஆற்றிலோ கடலிலோ போட்டுவிட வேண்டும் இந்த இரண்டு முறைகளில் யாருக்கு எது வசதியோ அந்த முறையில் பரிகாரத்தை செய்யலாம் ஏதாவது ஒரு முறையை பின்பற்றினால் போதும் இரண்டு முறை களிலும் செய்ய வேண்டியது கிடையாது இந்த பரிகாரத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து செய்ய வேண்டும் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக வராது என நினைத்த பணம் விரைவில் உங்களின் வீடு தேடி வரும்